அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. பாதிக்கு பாதி விலையில் எல்லா ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம karaikal Altaaj Shopee தான். வாங்க உள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே பார்க்க முடியும். கிராண்ட் லுக் ஹேண்ட்பேக்லாம் பாருங்கள், செம்ம கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நிறைய மாடல் இருக்குது. ஸ்டோன் உள்ளது இருக்குது, ஸ்டோன் இல்லாதது இருக்குது. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. அப்படின்னு நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். ஃபங்க்ஷனுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி, கிஃப்ட் கொடுக்குற மாதிரிலாம் நிறைய பேக் கலெக்ஷன் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா காஸ்மெட்டிக் ஐட்டம், நெயில் பாலிஷ்லாம் கலர் கலராக வச்சுருக்காங்க. இயரிங்லாம் செம்ம மாடல் வச்சுருக்காங்க. நிறைய டிசைன் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஹேண்ட்பேக்லாம் ஃபேன்சி ஹேண்ட்பேக்கு, ஸ்டோன் இல்லாதது. இதுவுமே செம லுக்காகவும் செம மாடலாகவும் இருந்துச்சு. இதுலேயுமே என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு காட்டுறேன். இந்த பேக்லாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அது அப்படியே பாதி விலை தான். இந்த ஹேண்ட்பேக்லாம் பாருங்கள், செம்ம டிசைனாகவும் செம்ம மாடலாகவும் இருக்குது. கலரும் சூப்பர் சூப்பர் கலர் வச்சுருக்காங்க. நெக்லஸ் செட்லாம் பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இது எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் தான். இதில் ஆஃப் ரேட் தான் வரும். ஆஃப் ரேட்னா த்ரீ ஹண்ட்ரட் தான் வரும். செம்மையாக வச்சுருக்காங்க பாருங்கள் கலெக்ஷன்லாம். எல்லாமே ஸ்டோன். காசு மாலையெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த காசு மாலை த்ரீ தௌசண்ட், அப்படியே பாதி ரேட்டு தான். அடுத்து மாலை செட்டு பாருங்கள். இது எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ரேட்டு. டூ தௌசண்ட்லேயும் இருக்குது, த்ரீ தௌசண்ட்லேயும் இருக்குது. அதுலேருந்து அப்படியே பாதி ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. சூப்பர் சூப்பர் டிசைனாக இருக்குது. நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. எல்லாமே கம்மி ரேட்டில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் அல்தாஜை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஹேர் ட்ரையரு, டார்ச் லைட்டு இந்த மாதிரி ப்ராடக்ட்டும் இங்கே இருக்குது. எல்லாமே ஆஃப் ரேட் தான். அடுத்து பேக் பார்த்திங்கன்னா காலேஜுக்கு போட்டு போகிற மாதிரி, ஆஃபீஸ்க்கு போட்டு போகிற மாதிரிலாம் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இப்போ ஒரு பேக் காட்டுற பாருங்கள். பொண்ணுக்கெலாம் செப்புக்கு வைக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்டோன் வச்சுருக்கு, ஸ்டோன் இல்லாமலும் இருக்குது. இந்த பேக்லேயும் நிறைய கலர் வச்சுருக்காங்க. இதுவும் சூப்பராக இருந்துச்சு.
அடுத்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள ஹேண்ட்பேக் தான். இதில் நிறைய நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. எல்லாமே பாதி ரேட்டு தான். இந்த மாதிரி பேக்கில் நிறைய டிசைன் நிறைய கலர் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹேண்ட் பர்ஸு. ஹேண்ட் பர்ஸ்லேயும் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நிறைய மாடல் இருந்துச்சு. நான் அப்படியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். காலேஜுக்கு போட்டு போகிற மாதிரி பேக் பேக்லாம் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. டிசைனும் சூப்பராக இருக்குது. கலரும் செம்ம கலர் வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு பேக் காட்டுறேன் பாருங்கள். இந்த பேக் வந்து ஹேண்ட் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேக் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே நிறைய வெரைட்டி நிறைய கலர் வச்சுருக்காங்க. அடுத்து ஒரு சூப்பரான ப்ராடக்ட் காட்டுறேன் பாருங்கள். பேங்கிள்ஸ் ஐட்டம். பேங்கிள்ஸ் பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. எல்லா சைஸ்லேயும் இருக்குது. டூ ஃபோர் இருக்குது, டூ சிக்ஸ் இருக்குது, டூ எயிட் இருக்குது. எல்லா சைஸ்லேயுமே வச்சுருக்காங்க. டிசைனும் சூப்பர் சூப்பர் டிசைன் வச்சுருக்காங்க. அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். ரிங்கு கலெக்ஷன்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயும் நிறைய டிசைன் நிறைய மாடல் வச்சுருந்தாங்க. இதை மாதிரி ஜுவல்லரி ஐட்டம்லாம் நிறைய இங்கே வச்சுருக்காங்க. இயரிங் இருக்குது, ரிங் இருக்குது, நிறைய டிசைன் நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே ஆஃப் ரேட் தான். இயரிங்லேயும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அடுத்து குட்டீஸ்க்கு பிடிச்ச டாய் செக்ஷன் இருக்குது. எல்லா மாதிரி டாய்ஸும் இங்கே வச்சுருக்காங்க. காரு, பைக்கு, புல்டோசர் எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே ஆஃப் ரேட் தான். ஹேர் கிளிப்பில் நிறைய மாடல் இருக்குது. ஹேர் பேண்டும் இருக்குது. ஹேர் பேண்டில் டிசைன் டிசைனாக மாடல் மாடலாக வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஹேர் கிளிப்பு. எத்தனை டிசைனில் எத்தனை மாடல் இருக்குது பாருங்கள். நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. லப்பர் பேண்ட்லேயும் இதெல்லாம் கிளிப்பு. அடுத்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கப்பன் சாசர் செட்லேயும் நிறைய மாடல் நிறைய டிசைன் வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன். கலர் கலராக வச்சுருக்காங்க. ஒயிட்டில் சூப்பர் சூப்பராக இருக்குது. கப் ஜூஸ் கிளாஸ்லேயும் நிறைய மாடல் நிறைய டிசைன் வச்சுருக்காங்க. பவுல்லாம் சூப்பர் சூப்பராக டிசைனாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் அல்தாஜ் ஷாப்பியை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் டூல்ஸ் எல்லாமே இருக்குது. சிசரு, கட்டிங் போர்டு இந்த ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ள ஐட்டம், பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. நிறைய மாடல் கூட வச்சுருக்காங்க. ஜெக்கு பாருங்கள், ஜெக்குலேயும் நிறைய மாடல் இருக்குது. இதுவுமே ஆஃபர் ப்ரைஸ் தான். பிளாஸ்டிக் டப்பாலாம் நிறைய இருக்குது. இது எல்லாமே செட்டே ஆஃபர் ப்ரைஸ் தான். நல்லா ஒர்த்தாக இருக்குது. ஸ்கூல் பேக்கும் வச்சுருக்காங்க. அதுலேயும் நிறைய மாடல் இருந்துச்சு.
வெரைட்டி வெரைட்டியாக குரான் ஃப்ரேம் வச்சுருக்காங்க பாருங்கள். எத்தனை மாடலில் எத்தனை டிசைனில் வச்சுருக்காங்க. இஸ்லாமிக் ஃப்ரேம் எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வால் கிளாக்கும் நிறைய மாடல் வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. அப்படியே ஜாமானை வாங்கிட்டு பில்லு போட வந்தோம். பில்லு போடுற இடத்துல செம்ம கூட்டம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்து பில்லு போட்டுட்டு அப்படியே கிளம்புனோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் அல்தாஜ் போய் விசிட் பண்ணுங்கள்.